பிடியதன் உருவுமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடைய வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. அல்லல் என்னும் மாசறு தாட்கொள்ளும் தெய்வமே, அண்ணலே ஐயனே என் அப்பனே, தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்னை உமையவள் சிவகாமி அன்பில் உரை நடனப்பதியே என் சுவாமி நடராஜனே நடராஜனே. வேதநாயகனே, மெய்ப்பொருளே, என்னுள் இயக்குகின்ற கூத்த பெருமானுடைய திருவடியை வணங்கி இன்று நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆனி மாதம் 15ஆம் நாள் 29/6/2024 அன்று உத்தரட்டாதி நட்சத்திரமும் சனிக்கிழமையும் அஷ்டமி திதியும் சேர்ந்த சித்தயோகமும் கூடிய சுபநாளில் இன்று நமக்கெல்லாம் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கின்ற நவக்கிரகங்களில் விக்னேஸ்வரன், பரமேஸ்வரன், இலங்கேஸ்வரன் என்ற ராவணேஸ்வரன், இந்த பட்டங்களோடு சேர்ந்த சனீஸ்வரன் என்ற பட்டத்துக்குரிய அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கின்ற சனீஸ்வரன் பற்றி அவருடைய வக்கரம் பெறுகிறார். என்றைக்கு? 29/6/2024 வக்ரம் ஆரம்பிக்கின்றது 140 நாட்களுக்கு. இந்த விக்னேஸ்வரன் பரமேஸ்வரன் அப்படின்னு சொல்கிறதுனால நேயர் பெருமக்களுக்கு இன்னும் ஒன்றையும் உங்களுக்கு சொல்லணும். நம்ம எல்லாம் எதிர்பார்க்கறது என்ன தெரியுங்களா? கோடீஸ்வரன். இந்த வேகமான உலகத்துக்கு எல்லாரும் கோடீஸ்வரன் ஆக முடியுமா? எல்லாரும் பெரியவளாக முடியுமா? அதனால தான் அதை நினைவுபடுத்துறதுக்காக பரமேஸ்வரன், ராவணேஸ்வரன், விக்னேஸ்வரன், சனீஸ்வரன், கோடீஸ்வரன். வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய Golden Bakthi டிவி சேனல் நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் கரம் சிரம் தாழ்ந்து வணங்கி 12 ராசிக்குரிய சனீஸ்வரனுடைய வக்ர நிலை பற்றி இப்போது பதிவு செய்வோம். அதற்கு முன்னதாக சனீஸ்வரனுடைய குணங்கள் பற்றி நேயர் பெருமக்கள் எல்லோரும் சொல்லியிருப்பாங்க. எல்லா சான்றோர்களும் எல்லா ஜோதிட அறிஞர் பெருமக்களும் சொல்லியிருப்பாங்க. இந்த நாயேன் இந்த அடியேன் சொல்ல வேண்டும் அல்லவா? அப்போ சனீஸ்வரன் அவருடைய கேரக்டரை அவருடைய குணத்தை நம்ம சொன்னால் தான் அப்போ வக்ர நிலையில் என்ன பண்ணுறாருன்னு நமக்கு தெரியும். அந்த வகையில் சனீஸ்வரனால என்ன சொல்லுவோம்? ஒரு தாமதம், ஒரு எளிமை, ஒரு அதாவது கீழே உள்ள பதவிகள், கீழே உள்ள பதவிகள்னால் வணக்கத்துக்குரிய நம்ம துப்புரவு தொழிலாளர்களுக்குரிய பதவிகள், அதுக்கடுத்தது பேரூராட்சி, அதுக்கடுத்தது கார்ப்பரேஷன் சம்பந்தப்பட்ட பணிகள், அதுக்கடுத்தது பொறியியல் சம்பந்தப்பட்ட பணிகள், வியாபாரம் செய்கின்ற பணிகள், தையல் மிஷின் தைக்கிறாங்க, பழக்கடை வச்சுருக்காங்க, செப்பல் செருப்பு தைக்கிற தொழிலாளி இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய தொழில் எல்லாத்துக்குமே சனீஸ்வரன் முதல் காரணமாக இருக்கக்கூடியவர். அதே வகையில் அதாவது first impression due to best impression சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வகையில் ஒரு நீதிபதிக்கு சனீஸ்வரன், தர்மத்துக்கு சனீஸ்வரன், தர்ம கர்மாதிபதிக்கு சனீஸ்வரன். ஏன்னா நீதி தேவதைங்கிறது நம்ம எம்பளம் வச்சிருக்கிறதே துலாம் ராசிக்கு. அந்த துலாம் ராசியில் அவர் உச்சம் பெறார். அந்த துலாம் ராசியில் அவர் உச்சம் பெறாரு. அப்போ உச்சம் பெறும்போது நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கும் உயர்ந்த நிலையில் இருக்கிறது. அப்போ தாழ்ந்த நிலைக்கும் எம்பெருமான் தான், உயர்ந்த நிலைக்கும் எம்பெருமான் தான். அப்போ நீதிபதி மட்டுமல்ல, நீதி போதகர், அறக்கட்டளை, தர்ம சிந்தனை, அதுக்கும் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரர். ஆக நவக்கிரகங்களில் 9 நவக்கிரகங்களில் சனீஸ்வரருக்கு மட்டும், அதுக்காகத்தான் ஈஸ்வரனே அவருக்கு சனீஸ்வரர் பட்டம் கொடுத்துருக்காரு. எல்லா நிலையிலையும் பொறுமையாக எல்லா நிலைகளையும் தற்காத்து கொள்வதற்கு, எல்லா நிலைகளிலும் யார்கிட்ட எப்படி பேசணும் என்ற உணர்வை கொடுக்கக்கூடியவர். இந்த ராகு கேது இருக்காங்க பாருங்க. இந்த ராகு கேதுங்கிறது நம்ம பாவ கிரகம்னு சொல்கிறோம். ராகு கேதுங்கிறது நமக்கு வந்து பாம்பு கிரகம்னு சொல்கிறோம். அதே சமயத்தில் சர்ப்பசாந்தி தோஷம், ராகு கேது தோஷம், இப்படிலாம் நம்ம சொல்கிறோம். ஒரு திருமணத்திற்கோ ஒரு அவருடைய ஒரு ஜாதகத்தில் ஜனஜாதகத்தில் இருக்கக்கூடிய இதில் அந்த பாவ கிரகத்திற்கு அந்த ராகு கேது சர்ப்பசாந்தி செய்வதற்கு அப்போ ராகு கேது என்ன பண்ணினா நமக்கு என்ன கர்மங்கள், நாம் செய்யக்கூடிய கர்மங்களை கணக்கீடு செய்து எழுதி யார்கிட்ட கொடுக்கறதுன்னா சனீஸ்வரர்கிட்ட தான் கொடுக்கணும். செவ்வாய்கிட்ட கொடுக்காது, புதன்கிட்ட கொடுக்காது, சூரிய பகவான்கிட்ட கொடுக்காது, சந்திரன்கிட்ட கொடுக்காது. நமக்கு கணக்கீடு செய்கிறத நம்ம செய்யக்கூடிய கர்ம பலன், நம்ம சர்மக்கூடிய வினையை வந்து சப்மிட் டு சனீஸ்வரன், அவங்க தான் சப்மிட் பண்ணணும். அவரை தான் என்ன பண்ணுறாரு, நமக்கு 12 ராசி கட்டத்துக்கு வரும்போது என்ன பண்ணுறாரு, விரயச்சனியாக கொடுக்குறாரு, அடுத்தது ஜென்மச்சனியாக கொடுக்குறாரு, அடுத்தது பாதச்சனியாக கொடுக்குறாரு, அடுத்தது அர்த்தாஷ்டம சனியாக கொடுக்குறாரு, அதுக்கடுத்தது கண்டக சனியாக கொடுக்குறாரு, அதுக்கடுத்தது ஒரு மனிதன் வாழ்க்கையில் அவமானம், வெக்கம், மானம், சூடு, சொரணை இழக்கிறது, எல்லாத்தையும் இழக்கிறது, வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழக்கிறது. அதையும் கற்றுக் கொடுக்கிறாரு. எதன் மூலம்? அஷ்டமத்து சனி மூலம். அந்த அஷ்டமத்து சனி தான் இருக்கிறதுலையே மிக ஒரு மனிதனுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய குருவாக சனீஸ்வரர் இருக்கிறார். இந்த கோச்சாரத்தில் இப்போ இந்த 2024 கடகராசிக்கு அஷ்டமத்து சனியில் இருக்கார். என்றைக்குமே சனீஸ்வரன் மாதிரி கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைன்னு பழமொழி, அது வேறு விஷயம். ஆக நமக்கு சனீஸ்வரனுடைய குணங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ சனீஸ்வரனுடைய குணம் கொஞ்சம் சுயநலமும் இருக்கும், அதையும் நான் சொல்லணும்ல. என்னடா எல்லாத்தையும் சொல்லிட்டு அதை சொல்லணும்னு சொல்லக்கூடாது. சுயநலம் இருந்தால் தான் வாழ முடியும். எனக்கு பசிக்குதுன்னா நான் சாப்பிட முடியும். அப்போ அந்த வகையில் சனீஸ்வரருடைய குணங்கள் சொல்லியாச்சு. இப்போ அவருக்கு வந்து நட்பு வீடுன்னு இருக்குது. அப்போ அவருக்கு நட்பு வீடுன்னு சொல்லும்போது நம்ம அதை நம்ம எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அப்போ நட்பு வீடுன்னு சொல்லும்போது மகரம் கும்பம் சொந்த வீடு. நட்பு வீடுன்னு சொல்லும்போது மகரம் கும்பம் சொந்த வீடு, மிதுனம் கடகம் கன்னி நட்பு வீடு. பகை வீடுன்னு ஒரு கணக்கு இருக்குது. அவருக்கு பகை வீடுங்கிறது ஒரு கணக்கு உண்டு. அப்போ அந்த பகை வீடுன்னு சொல்லும் பொழுது நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அப்போ பகை வீடுன்னு சொல்லும்போது மேசம், முதல் வீடு மேசம், அடுத்தது கடகம். மேசத்தை விட கடகம்தான் சனிக்கு ரொம்ப பகை. அதனால தான் நான் எல்லா ஜோசியரும் சொல்கிறாங்களோ இல்லையோ, அடியேன் என்ன சொல்லுவேன்னா, கடகராசியில் பூச நட்சத்திரத்தை மகர ராசியில் திருவோணத்தில் சேர்க்காத. நேயர் பெருமக்கள் தயவு செய்து பொருத்தம் பார்க்குறதாங்க கஷ்டம். ஒரு ஜாதகத்தை பார்க்குறது கஷ்டம் இல்லை, ஒரு ஜாதகத்தில் தசா புத்தி சொல்கிறதுல கஷ்டம் இல்லை, ஒரு ஜாதகத்தில் அவங்களுக்கு எதிர்காலமோ கடந்த காலமோ நிகழ்காலத்தை சொல்கிறதுல கஷ்டம் இல்லை. ஆனால் பொருத்தம் பார்க்குறது மிகவும் மிகவும் கஷ்டம். எங்கள் குரு சொல்லி கொடுத்துருக்காங்க, தம்பி வேற எதை வேணாலும் நீ பொய் சொல்லலாம், ஆனால் பொருத்தம் பார்க்குறதுல பொய் சொல்லக்கூடாது. நீ 22 தீர்த்தமும் போய் குளிக்கணும். எங்கே? ராமேஸ்வரம். அதனால பொருத்தத்தை கரெக்டாக சொல்லிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையிலே இப்போ கடகத்தில் ஆயில்யம், மகரத்தில் அவிட்டம் சேர்க்காத, வில்லங்கத்தை உண்டு பண்ணும். ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, சமசப்தம ராசி நீ சேர்த்துக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறதுக்கு அடியனுடைய மனது ஒத்துக்கொள்ள மாட்டாது. அதனால தான் மேச ராசி பகை, கடக ராசி சனீஸ்வரனுக்கு பகை, விருச்சக ராசி பகை, தனுசும் மீனமும் சமக்கிரகம். அப்போ இப்போ நம்மளுடைய பாயிண்ட் எதுக்கு வர்றோம், நம்ம இப்போ வக்ர நிலைக்கு வர்றோம். நிச்சயமாக இந்த சனி வக்கரத்தினால் அவங்க அவங்களுடைய நட்பு கிரகத்திற்கு விட அவங்க அவங்களுடைய பகைப்பற்ற கிரகங்களுக்கு எதிரடை தன்மையாக இருக்கவங்களுக்கு நல்லது செய்யும். அவங்க உங்களுடைய சுய சாதகத்தை கணித்து கொண்டு நீங்கள் கேள்விகளை கேட்டுக்கொள்ளலாம். தயவு செய்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறி இந்த பதிவினை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே எனகின்ற தில்லைவாழ் நடராஜனே, திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், தில்லையம்பலம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.